மகர ராசி ஏப்ரல் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவிட்டம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் மகர ராசி அன்பர்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்களும் உங்களுக்கு தரப்போகும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஏப்ரல் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களோட ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் சனியுடன் செவ்வாய் இருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகுவுடன் சூரியன், புதன், சுக்கிரன் என நான்கு கிரகங்கள் கூட்டணி அமைத்து இருக்கிறார்கள். ராசிக்கு நான்காம் வீட்டில் குருவும் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் இருக்கிறார்கள். இனி பலன்களை பார்ப்போம். ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு எந்த வகையிலாவது பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த காலத்தில் சொன்ன சொல்லை உங்கள் நீங்கள் தவற மாட்டீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மிகச்சிறந்த குடும்பத் தலைவர் என பெயரெடுப்பீர்கள். அதே சமயம் உங்கள் வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளில் அனல் வீசும். உங்கள் கருத்துக்களை வேகமாகவும் யாருக்கும் அஞ்சாமலும் வெளிப்படுத்துவீர்கள். மற்றவர்களை உங்களை எதிர்த்து மற்றவர்கள் உங்களை எதிர்த்து பேச அஞ்சுவார்கள். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் உள்ள செவ்வாயின் பார்வை ராசிக்கு ஐந்து, எட்டு, ஒன்பது ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. பிள்ளைகளிடம் அதிகார தோரணையில் பேசாதீர்கள். அன்பை அவர்களிடம் காட்டுங்கள். உங்களது பேச்சுக்கள் மூலம் எதிர்பாராத சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கொள்ள நேரிடலாம். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் உங்கள் த உங்கள் தந்தையாருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. ராகு தன்னோடு சேர்ந்த கிரகங்களின் இயல்புகளை எடுத்துக்கொள்ளுவார். சூரியன் உச்சம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று நீச்சம் பெற்ற புதனுடன் இணைவதால் புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து விட்டார். ஆசிரியர் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கிளார்க், கணக்காளர் போன்ற வேலைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். அரசு துறையிலும் வேலை கிடைக்கும். ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கும் குரு தனது பார்வையின் மூலம் எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய மூன்று வீடுகளை பார்வையிடுகிறார். உங்களுடைய தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு ஏற்பட போகிறது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் பண செலவு உங்களுக்கு ஏற்படும். உறவுக்காரர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் உங்களது பணத்தை நீங்கள் செலவு செய்வீர்கள். நல்ல காரியங்களுக்காக உங்கள் பணம் உங்கள் பணம் செலவாகும்.
இரவில் படுத்தால் நல்ல நிலையில் உங்களுக்கு தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம் இந்த காலத்தில் இருக்கும். காதல் விவகாரங்களில் நிம்மதியில்லாத நிலை இருக்கும். சண்டை சச்சரவுகளில் காதல் விவகாரங்கள் முடியும். ராசிக்கு ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பது நல்லதல்ல. தந்தைக்கு இது பாதிப்பை தரும். ஆன்மீக குருக்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பற்றற்ற நிலை இந்த கேது தருவார். எதன் மீதும் பிடிப்பில்லாத நிலை உங்களுக்கு இருக்கும். நீண்ட தூரத்தில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மகான்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏப்ரல் பதினாலில் குரோதி வருடம் பிறக்கிறது. அன்று சூரியன் ராசிக்கு நான்காம் வீடான மேஷ ராசிக்கு செல்கிறார். உடலில் அதிக வெப்பம் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அரசாங்க வழியில் வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அரசின் மானியமும் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கும் அரசு மானியத்துடன் கூடிய கடன் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பதற்கு அரசாங்கத்திடமிருந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக இதுவெல்லாம் பொது பலன்களில் வருகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற நிலை மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். மகராசிக்காரர்கள் நாவடக்கத்துடன் இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.